வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்திச் சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி வட்டம் பன்னியூர் கூட்ரோடு பொன்னப்பந்தாங்கல் கிராமம் அருகில் எழுந்தருளிருக்கும் ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி அம்பாள் ஆலயம் அமைந்துள்ளது. ஸ்ரீ குபேர விநாயகர், ஜெய் விஷ்ணுமாயா கருப்பு, கேரளா தாத்தா ஜெகதீஸ்வரர், சந்தான கருப்புசாமி, அகோர மாயான காளியம்மன் ஆகிய தெய்வங்கள் இந்த ஆலயத்தில் அமைந்து அருள் பாலித்து வருகின்றன. இன்று நடைபெற்ற புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசை பூஜையில் பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு தங்களுடைய குறைபாடுகள் என்னென்ன என்பதையெல்லாம் சுவாமிஜி அவரிடம் சொல்லி அதற்கேற்ற பரிகாரங்கள், பூஜைகள், ஆலோசனைகள் அனைத்தும் பெற்றன. அதனைத் தொடர்ந்து இன்று நடைபெற்ற இந்த அமாவாசை பூஜையில் பல்வேறு பகுதியிலிருந்து ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என அனைவரும் கலந்து கொண்டு இந்த ஆலயத்தில் உள்ள அனைத்து தெய்வங்களையும் வழிபட்டு அருள் பெற்று சென்றன. அதைத் தொடர்ந்து இந்த ஆலயத்தில் இன்று நடைபெற்ற அமாவாசை பூஜையில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் சுவாமிஜி அவருடைய கைகளாலே அன்னதானத்தை வழங்கி ஆசீர்வதித்தார். அந்த செய்தி தொகுப்பு தங்கம் தொலைக்காட்சிக்காக செய்தியாளர் பொன்னப்பந்தாங்கல் கூட்ரோடு அருகில் அமைந்துள்ள ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி ஆலயத்தில் அமாவாசை பூஜை. ஸ்ரீ பால திரிபுர சுந்தரி ஆலயம் அமைந்துள்ள இடம் வாலாஜாபேட்டை. அங்கிருந்து வள்ளுவம்பாக்கம் செல்லும் வள்ளுவம்பாக்கம் அடுத்த பொன்னப்பந்தாங்கல் பன்னியூர் கூட்ரோடு அருகில் ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி ஆலயம் அமைந்துள்ளது. அதேபோல சோளிங்கரிலிருந்து காவேரிப்பாக்கம் செல்லும் சாலை பொன்னப்பந்தாங்கல் கூட்ரோடு பன்னியூர் இந்த இடத்தில் ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி ஆலயம் அமைந்துள்ளது. அதேபோன்று காவேரிப்பாக்கத்திலிருந்து சோளிங்கர் செல்லும் சாலை பன்னியூர் கூட்ரோடு பொன்னப்பந்தாங்கல் கிராமம் அருகில் ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தினுடைய சிறப்புகள்: திருமண பாக்கியம், குழந்தை பேறு பாக்கியம், வீடு கட்ட, தொழில் தொடங்க, வியாபாரம் பெருக்க, பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பு, ஒழுக்கம், கட்டுப்பாடு போன்ற நல்ல சிந்தனையோடு சார்ந்த பக்தியோடு இங்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு அமாவாசையும் இந்த ஆலயத்தில் சிறப்பு பூஜைகளோடு குடும்ப பிரச்சனைகளை எளிதாக தீர்த்து வைக்கின்றார் சுவாமிஜி அவர்கள். அதைத் தொடர்ந்து இந்த சிறப்பு பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரியுடைய ஆலயத்தின் ஸ்தாபகர் திரு சுவாமிஜி அவர்கள் திருக்கரங்களாலே அன்னதானத்தை வழங்கி ஆசீர்வதிக்கிறார். செய்திக்காக ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி ஆலயத்தில் இன்று நடைபெற்ற அமாவாசை பூஜையிலிருந்து செய்திக்காக ஈஸ்வரன். ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி ஆலயத்திலுள்ள இந்த குழந்தை வருகின்ற அமாவாசை அன்று நமது தங்கம் தொலைக்காட்சிக்கு ஒவ்வொரு சுவாமியினுடைய பக்திகள் என்ன, அந்த சுவாமியினுடைய சக்தி என்ன, அந்த சுவாமிகளுக்கு நாம் சிறப்பு பூஜை செய்யும்போது என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும் போன்ற அற்புதமான செய்திகளோடு நமது தங்கம் தொலைக்காட்சிக்கு ஒவ்வொரு மாதமும் இந்த குழந்தை சுவாமி பேச இருக்கிறார்கள்.